யாழ்ப்பாண மாவட்டம் கொக்குவில் பகுதியில் இடைக்கால வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. அந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தையும் அந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாண மாவட்டம் கொக்குவில் பகுதியில் இந்த வீடு எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் கொக்குவில் கிழக்கு பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கொக்குவில் கிழக்கு பகுதி அக்யூரேட்டான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொக்குவில் சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்குது. அதே போல் கொக்குவில் ஆடியபாதம் ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே நேரம் கேகேஎஸ் பிரதான வீதியில் அமைஞ்சிருக்கிற செல்வமகால் திருமண மண்டபத்திலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியும் வீடும் எழுநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொக்குவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். முதலாவது இந்த வீட்டு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இரண்டு பரப்பு இரண்டு குழி காணிக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு ஒரு பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்குது. ஏனைய பகுதி ஒரு பரப்பு ரெண்டு குழி காணி தனியாகத்தான் இருக்குது. நீங்கள் பிரித்தும் மாய்கொள்ள முடியும். இந்த ஒரு பரப்போட இந்த வீட்டை தனியாக வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் மாய்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் மொத்தமாக வீட்டோடு சேர்த்து பக்கத்தில் இருக்கிற காணியையும் சேர்த்து இரண்டு பரப்பு இரண்டு குழி மொத்தமாக வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் மாய்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி சுத்து மதில் நான்கு புறமும் சுத்து மதிலோடு தான் இந்த காணி இருக்குது. இந்த வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி மிக நல்ல நிலையில் இருக்கிற இடைக்காலத்து வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல், இந்த வீட்டினுடைய வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய இந்த இரண்டு பரப்பு இரண்டு குழி காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் ஒரு சாதாரண வீடு, மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே போல் ஒரு ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கொக்குவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்கு இருக்கிற பயன்தரு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு தவிர்த்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒன்பது தென்னை மரங்கள் இருக்குது. அதே போல் ஒரு மாமரம் இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற மரங்கள் பயன் தரும் மரங்கள் அப்படின்னு சொன்னால் இதை உள்ளடக்கி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டுக்கும் வருவதற்கும் போவதற்குமான வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட லொரி அல்லது க டிப்பர் கனரக வாகனங்கள் வரக்கூடிய வந்து வீட்டு வாசலில் நிற்கக்கூடிய மிகப்பெரிய வீதியாகத்தான் இருக்குது. க வாகனங்கள், அதாவது மிக முக்கியமாக கனரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது.
வீட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிறிய ரக வாகனங்களை கொண்டு வந்து கொள்ள முடியும். ஒரு வாகனம் ஹயஸ் வாகனமாக இருக்கலாம், ஒரு காராக இருக்கலாம், சிறிய ரக வாகனங்களை கொண்டு வந்து பார்க் பண்ணி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வீட்டுக்கு அங்கால இருக்கிற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கான ஹோலுக்கு மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதே போல் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். யாராவது வேண்ட விரும்பினீங்கள் என்று சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தையும் இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டை வாங்க என்று சொல்லி பொழுது கொண்டிருக்கிற இந்த இரண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடைக்கால வீட்டையும் இந்த காணியையும் நீங்கள் மொத்தமாகவோ அல்லது பிரித்தோ விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி நீங்கள் விற்பனை செய்து கொள்ள போகிறீங்க அப்படின்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய விளம்பரங்களை இந்த தளத்தில் போட்டுக்கொள்ள முடியும். காணிகள் வீடுகள் விற்க போகிறீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோலூடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் உங்களுடைய விளம்பரங்களையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியாக இருக்கலாம், தோம்பாக இருக்கலாம். அந்த ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க, பரிசோதித்து பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை சொல்லி கிடக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.